மதிப்பிற்குரிய சீமான் அவர்களுக்கு, தம்பி சீமான் அவர்களுக்கு என் ஆத்மார்த்தமான ஒரு கோரிக்கை என்னன்னா, தினமும் உங்களுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக நீங்கள் எதை எதையோ பேசி வைக்கிறீர்கள். சில நேரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் பேசுவதை பெரிதாக எடுத்துக்கொண்டு பல்வேறு ஊடகங்களிலும் வலைத்தளங்களிலும் உங்களை ரொம்ப திட்டி திட்டி பேசுறாங்க. அதை கேட்கும் போதே கஷ்டமா இருக்கு. யார் பெத்த பிள்ளையா இருந்தாலும் ஒருத்தவங்க அனாவசியமா எல்லாரும் உங்க வயசுக்கு ரொம்ப சின்னவங்க, உங்க தகுதிக்கு மிகவும் குறைந்தவர்கள் எல்லாம் அவங்கள வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்க பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் உண்மையா சொல்றேன். ஆனா அதுக்கு என்ன காரணம்னா, உங்கள் தகுதிக்கு மீறி பெரிய பெரிய தலைவர்களின் சாதனை எல்லாம் தூக்கி போட்டுட்டு கண்ணா பின்னான்னு பேசுனீங்க இல்லையா, அதை பார்க்கும்போது இவங்களோட கோபம் நியாயமானதுதான் தோணுது. ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, சுமார் ஒரு ஒரு மாசத்துக்கு மைக் பக்கமே போகாதீங்க ஐயா, மைக் பக்கமே போகாதீங்க. இப்ப உங்களை உசுப்பேத்துவாங்க, உங்கள்கிட்ட இருந்து வாயை புடுங்குவாங்க. மைக்காரவங்களுக்கு தீனி வேணும், ஊடகங்களுக்கு தீனி வேணும், அதான் உண்மை. ஆகவே இந்த யூடியூப்காரவங்க எல்லாம் சீமானை பத்தி போட்டா நிறைய வியூஸ் போகுது அப்படிங்கிறத காரணத்தை வச்சுக்கிட்டு உங்களை கண்டபடி திட்டுறாங்க. நீங்க சொல்ற வார்த்தையை வச்சு உங்களை மடக்குறாங்க. ஆகவே ஒரு ஒரு மாசத்துக்கு நீங்க மைக் பக்கம் போகாம நல்ல நல்ல புத்தகங்களை படிங்க. நல்லபடியா ஒரு புத்தகமாவது எழுதலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. உங்க கொள்கைப்படியே கொஞ்சம் விவசாயம் பக்கம் போயிட்டு வாங்க. இந்த கால்நடைகள், ஆடு மாடுகள், கோழி, நாய் இதெல்லாம் வந்து எப்படி வளர்ப்பதுங்கிறத மறுபடியும் தீவிரமா சிந்தனை பண்ணி அதுல ஏதாவது புது புது யுக்திகளை கையாளலாமான்னு பாருங்க. இந்த ஒரு மாசம் நீங்க மைக் பக்கம் வராம இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்க மனநிலையும் நல்லா இருக்கும். அது மேல உங்க நீங்க என்ன நினைக்கலாம், ஒரு மாசம் நம்ம மைக் பக்கம் வராம இருந்தா நம்மள மக்கள் மறந்துடுவாங்களா? அப்படி இல்லை. எங்க சீமான் அப்படின்னு தேடும் போது வரணும். அப்பதான் உங்களுக்கு மதிப்பு அதிகமா இருக்கும். ஆகவே மைக்கிட்ட டெய்லி வந்து பேசி உங்கள் மதிப்பை நீங்கள் கெடுத்து கொள்ள வேண்டாம் என்றுதான் உங்கள் சகோதரனாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் வேறொரு தலைப்பில் கொஞ்சம் உருப்படியாக பேசலாம் என்று இருக்கிறேன்.